அலகு இரண்டு, தலைப்பு ஒன்று, ஒப்பில்லாத சமுதாயம். இதனுடைய ஆசிரியர் கவிக்கோ அப்துல் ரகுமான். மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு கவிதை உலகுக்கு வந்த இவர் தன்னுடைய கவியரங்கங்களினால் சிறப்பு பெற்றவர். ஏராளமான புதுக்கவிதை நூல்களுக்கு சொந்தக்காரர். இவருடைய ஆலாபனை என்கிற ஒரு கவிதை தொகுப்பு சாகித்ய அகாடமி விருதினை பெற்றுள்ளது. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றியவர். அதேபோல் தமிழ்நாடு வக்பு வக்பு வாரிய தலைவராக இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினோரு வரை பணியாற்றியவர். இந்த கவிதையில் இவர் ஒரு ஒப்பில்லாத சமுதாயத்தை பற்றி ஒருவன் கனவு காண்பதாக சொல்கிறார். இன்றைக்கு நாம் வாழ்கிற இந்த சமுதாயம், இந்த சமுதாயம் சந்திக்கிற எல்லா சிக்கல்களும் இல்லாத, எல்லா சிக்கல்களையும் களைந்து முற்று முழுதும் இப்போது நாம் வாழ்கின்ற சமுதாயத்திற்கு நேர்மாறாக ஒரு ஒப்பில்லாத சமுதாயத்தை படைப்பதற்கு ஒருவன் கனவு கண்டால் எப்படி இருக்கும் என்பதை இந்த கவிதை வலியுறுத்துகிறது. தனித்திருந்தவன் பசித்திருந்தவன் விழித்திருந்து கண்டகனா. தன்னோடு பேசுவதற்கு யாருமே இல்லை என்று தனித்திருந்தவனோ, அல்லது அடுத்த வேளைக்கு உணவில்லை என்று பசித்திருந்தவனும், அதே சமயம் விழித்திருந்து என்கிற வார்த்தையை கவிஞர் பயன்படுத்துகிறார். பொதுவாக கனா என்பது, கனவு என்பது தூங்கும்போது காண்பது. ஆனால் விழித்து கொண்டே ஒருவன் தான் வாழ்கிற சமுதாயத்தை பற்றி கனவு காண்கிறான், அல்லது தான் வாழப்போகிற சமுதாயத்தை பற்றி கனவு காண்கிறான் என்பதை சொல்கிறார். இன்று வாழ்கிற இந்த சமுதாயத்தில் வாழ்கிற மனிதர்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை எப்படி கூடுவது என்பதிலேயே பேதங்கள், எப்படி வாழ்வது என்பதிலேயே குத்துவெட்டு, பயணத்தில் சம்மதம் ஆனால் பாதையில் தகராறு. இன்று வாழ்கிற எல்லா மனிதர்களும் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம் என்கிற சொல் சொல்கிறார்கள். ஆனால் எப்படி இவன் ஒன்றை சொல்ல அவன் ஒன்றை சொல்ல அதிலேயே நமக்குள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருகின்றன என்பதை சொல்கிறார்கள். நாம் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி செல்லலாம் என்கிற ஒரு பயணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கிறோம். ஆனால் நான் சொல்கிற வழியில் நீ செல்ல வேண்டும், நீ செல்கிற வழியில் நீ சொல்கிற வழியில் நான் செல்ல முடியாது என்கிற போது இருவருக்குள்ளும் தகராறு வருகிறது என்பதை அவர் சொல்கிறார். இன்று வாழ்கிற சமுதாயத்தினுடைய நிலை. ஒரு சிலருக்கோ இது ஆண்டவன் தர வேண்டும், ஒரு சிலருக்கோ இது ஆயுதத்தால் வர வேண்டும். அறிவாக இதை ஒரு சிலருக்கு கடவுள் படைப்பிலேயே கொடுத்து விட வேண்டும், இல்லை என்றால் சிலருக்கு ஆயுதம்தான், ஆயுதத்தால் பேசித்தான் புரிய வைக்க வேண்டும் என்கிறார். சமையலறை தான் வீடு, இது சிலரின் வேதம். படுக்கை அறை தான் வீடு, இது சிலரின் வாதம். பெண்களை பற்றி சொல்லும்போது பெண்களுக்கு சமையலறை தான் வீடு அப்படின்னு சில பேர் சொல்கிறான். இல்லை இல்லை படுக்கறை தான் வீடு என்று சிலர் சொல்கிறாங்க.
நல்லதொரு சமுதாயம் நாம் காண வேண்டுமென்றால் அதற்காக எட்ட முடியாத லட்சியங்கள் எல்லாம் தேவையில்லை, அடைய முடியாத ஆகாயக்கோட்டைகள் தேவையில்லை, எட்ட முடிகின்ற யதார்த்த குடிலொன்று போதும் என்று தான் காண்கின்ற அந்த ஒப்பில்லாத சமுதாயத்தினுடைய தொடக்க புள்ளியை சுட்டி காட்டுகிறார். பாருங்கள், நாம் ஒரு மிகப்பெரிய கனவு காண வேண்டும், லட்சிய கோட்டைகளை கட்ட வேண்டும் என்கிற ஒரு அவசியம் எல்லாம் இல்லை. மழைக்கோ வெயிலுக்கோ நாம் நனையாமல் அல்லது வெயில் படாமல் நிற்பதற்கு, எட்டுவதற்கு ஒரு யதார்த்த குடிசை ஒன்று போதும், அதை முதலில் நாம் செய்து முடித்தால் போதும் என்கிறார். அந்த சமுதாயத்தில், அப்படி நாம் காண்கின்ற, நாம் காணப்போகின்ற அந்த புதிய சமுதாயத்தில் ஆறாக வீதியில் பாலும் தேனும் ஓட வேண்டாம், இரத்த ஆறு ஓடாமல் இருந்தால் போதும் என்கிறார். அந்த சமுதாயத்தில் எழுத்துக்கு தடை இருக்குமா? எந்த எழுத்துக்கு? எல்லோரும் சொல்வார்கள் தலையெழுத்து அப்படின்னு. அந்த மாதிரியான தலையெழுத்துக்கு தடை இருக்குமா? பேச்சுக்கும் தடை இருக்குமா? எந்த மாதிரியான பேச்சுக்கு? பெரும் திண்ணை பேச்சுக்கு, அதாவது வெட்டி பேச்சுக்கு தடை இருக்குமா? கண்ட கண்ட இடத்தில் கட்சி கொடியேற்றுகிற கட்டாயம் தடை உண்டு. ஏன் அப்படின்னா, கட்சி கொடி ஏற்றுறதை வச்சு ஒருவனுக்கு உடை தைக்க முடியுமா? முடியாது. அப்படின்னும் போது எதற்கு இந்த ஊதாரித்தனமான துணி செலவு அப்படின்னு சொல்லி எங்கேயுமே கட்சி கொடி ஏற்ற விட மாட்டோம் அந்த சமுதாயத்தில் அப்படின்னு சொல்கிறான். கலப்படம் செய்பவருக்கு கை நிறைய பரிசு உண்டு. கல்யாணத்தால் சாதி கலப்படத்தை செய்வதற்கு, என்னுடைய சாதி உயர்ந்தது உன்னுடைய சாதி உயர்ந்தது என்று பெருமை பேசுபவர்களுக்கு மத்தியில் சாதி கலப்படம் செய்பவர்களுக்கு பரிசு உண்டு அப்படின்னு சொல்றார். கௌரவம் உண்டங்கே உழைப்பவர் அழுக்கு கைகளிலே பெறுவதன்னார். கருப்பு பணத்திற்கு கௌரவம் உண்டு. ஏன்? உழைக்கிறவனுடைய கைகளிலெல்லாம் அழுக்கு படிந்திருக்கிறதல்லவா, அதனால் அப்படிப்பட்ட கருப்பு பணத்திற்கு அங்கே மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறோம். சாதிகள் எல்லாம் சரித்திரத்தினுடைய ஏடுகளில் தான் இருக்கும், அதெல்லாம் மக்களுடைய மனசில் இருக்காது அப்படின்றது சொல்கிறான். அதே போல் போர்ப்படைகள் எல்லாம் இருக்கும். எங்கே? பொருட்காட்சி சாலைகளில் போர்க்கருவிகள் எல்லாம் வைத்துக்கொண்டு ஒருவனை ஒருவன் அடிச்சுட்டு சாக மாட்டான் அந்த சமுதாயத்தில். அப்போ அந்த சமுதாயத்தில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும்? சட்டங்கள் இருக்கும், ஒழுங்கும் இருக்கும், இடியாக அல்ல இனிய மழையாக. ஒருவனுக்கு மிகவும் கட்டாயம் எனும்போது அதை அவன் பின்பற்றாமல் போய்விடுவான் என்பதால் இனிய மழையாக அங்கே சட்டங்கள் இருக்கும் என்று சொல்கிறார். நீதிமன்றம் இருக்கும், அங்கே நீதியை விற்கும் சந்தையாக அல்ல சத்தியத்தின் நிழலாக. அங்கே தீர்ப்புகள் வழங்கப்படாது, நீதி வழங்கப்படும் என்று சொல்கிறார். விசாரிக்கப்படுவன குற்றங்கள் அல்ல, குற்றங்களுக்கான காரணங்கள். முதல்ல விசாரிக்கப்பட வேண்டியது குற்றம் அல்ல, குற்றங்களுக்கான காரணம் என்று சொல்கிறார். அடுத்தது, ஒருவன் அப்படியே தவறு செய்து சிறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் செல்லும் புழுக்களை எல்லாம் வண்ணத்து பூச்சிகளாக மாற்றி அனுப்புவதற்குத்தான் அந்த சிறை பயன்பட வேண்டுமே ஒழிய மேலும் அவனை இந்த சமுதாயத்திற்கு பயன்படாத ஒரு தீயவனாக்குவதற்கு அந்த சிறைகள் பயன்படாது என்று சொல்கிறார்.
இதயத்தை ஏமாற்றி இரக்கத்தை கறக்கக்கூடாது. ஒரு பசு தன்னுடைய அருகில் தன் கன்று வந்து நின்றால் மட்டும்தான் பால் சுரக்க ஆரம்பிக்கும். அப்படி அந்த பசுவை ஏமாற்றி பால் சுரக்கணும் அப்படின்னு நினச்சி வைக்கோலால் கன்று மாதிரி ஒரு பொம்மை செஞ்சு அதுக்கு பக்கத்தில் போய் நிற்க வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் அந்த சமுதாயத்தில் பண்ண மாட்டாங்க அப்படின்றத சொல்றார். ஆசிரியர்கள் சுரைக்காய் சித்திரத்தை அல்ல, சுரைக்காயை வைத்துக்கொண்டு எப்படி சித்திரம் வரைவது என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. உண்மையிலேயே வித்தையை கற்றுக் கொடுப்பார்கள். இறுதியில் பட்டம் அளிக்கக்கூடிய பயன்படாத விழா நடக்கவே நடக்காது, வேலை அடிக்கக்கூடிய உன்னதமான விழா நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படாது இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் போல. அங்கே திருமணங்கள் தான் சொர்க்க சொர்க்கத்தையே நிச்சயிக்கும் என்று சொல்கிறார். மணம் என்று பணம் கேட்கும் ஆண் விபச்சாரத்தை பிரம்மச்சரியத்தால் தண்டிக்கும் நீதி அங்குண்டு. அதாவது திருமணம் என்கிற பெயரில் என்னுடைய பையனை உங்களுடைய பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இவ்வளவு வரதட்சணை என்கிற பேரில் இது இவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வகையில் ஆண் விபச்சாரத்தை தண்டிக்கக்கூடிய ஒரு நீதி அங்கு உண்டு. அப்படி எவற்றால் அதை தண்டிப்பாங்களாமா? பிரம்மச்சரியத்தால். இனிமே எவனுக்கு உன் பொண்ணே கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பிரம்மச்சரியத்தில் வந்து அவனை தண்டிப்பதா சொல்றாங்க. தாலிக்கரு கயிறு ஒரு ஆயுள் தண்டனையின் கழுத்து விலங்காகாது. திரவ பெண்மைக்கு திடப்பொருள் கிண்ணமாய் ஆண்மை இருக்கும் அங்கே. அதாவது எவ்வளோ அழகான வரி பாருங்க. ஒரு திரவப்பொருள் பெண்மை எனும்போது அதை தாங்கக்கூடிய பாத்திரமாக ஒரு திடப்பொருளாக ஆண்மை இருக்கும் அந்த ஒப்பில்லாத சமுதாயத்தில் அப்படின்னு சொல்றார். ஆண்மையுடன் போட்டி போடும் ஆவேசத்தில் அங்கே மெல்லிய பெண்மைகளெல்லாம் மீசை வளர்க்காது அப்படின்னு சொல்றார். பெருமைக்குரிய பெண்மை அங்கு போற்றப்படுமை அன்றி பூஜிக்கப்படாது. பிரம்மனுக்கு கட்டாய ஓய்வு தரப்படாது, ஆனால் வேண்டிய அளவிற்கு விடுமுறைகள் தரப்படும். முழுக்க பிரம்மனை வந்து படைப்பின் கடவுளாகிய பிரம்மனை ஓய்வு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட மாட்டோம். அவ்வப்போது அதாவது தேவையான அளவுக்கான மக்கள் தொகையை அந்த சமுதாயத்தில் நாங்கள் சரியாக கொண்டு செல்வோம். மதங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய துளைகளை எல்லாம் தைக்கக்கூடிய நூலாகத்தான் மதங்கள் வலியுறுத்துகிற அன்பு என்பதற்கும் நீ வேறு நான் வேறு என்கிற வேறுபாட்டை எல்லாம் மதங்கள் வளர்க்காது. அதே போல மதத்தினுடைய பக்கங்களிலெல்லாம் மதங்கள் சொல்கிற அந்த வேதத்தினுடைய பக்கங்களில் இருந்தெல்லாம் மதவாதிகள் வரமாட்டார்கள், ஒருபோதும் மனிதர்கள் மட்டுமே வருவார்கள் என்பதை வலியுறுத்துகிறது. அதே போல பணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்திற்கு அந்த ஒப்பில்லாத சமுதாயத்தில் பதிவிரதை தன்மை கிடையாது அப்படின்னு சொல்றார். அது என்ன பதிவிரதை தன்மை அப்படின்னா, ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்கிற ஒரு நிலை, அது இந்த ஒப்பில்லாத சமுதாயத்தில் பணத்திற்கு கிடையாது. அப்போ பணம் அந்த அந்த ஒப்பில்லாத சமுதாயத்தில் என்ன நிலையை அடையும் அப்படின்னா, பரத்தமையே அவளுக்கு பாராட்டும் கற்பாகும். பணம் பலரிடமும் செல்ல வேண்டும்.
அப்படி இருந்தால்தான் அதுதான் அந்த ஒப்பில்லாத சமுதாயத்தில் உயர்ந்த கற்பு என்பதை சொல்கிறார். பதிவு திருமணம் செய்து விட்டதாலேயே பூமி பெண்ணுக்கு ஒருவன் புருஷனாகிவிட முடியாது. பத்திரம் என் பேரில் இருக்கு, இந்த நிலம் பாருங்க என் பேரில் இருக்குன்னு சொல்லிட்டதுனாலேயே அவன் வந்து அந்த நிலத்திற்கு உரிமை கொண்டாட முடியாது. எவன் அந்த நிலத்தில் வியர்வையை சிந்தி உழைக்க தயாராக இருக்கிறானோ அல்லது உழைக்கிறானோ அவனுக்குத்தான் அந்த நிலம் சொந்தம் என்றாகும். அனைவரும் ஒரு நிறை அல்ல, உழைக்கும் சாதியே உயர்ந்த சாதி. அங்கே எல்லோரும் அங்கே ஒன்றாக கருதப்பட மாட்டார்கள். யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்று ஆவார்கள். வயிறு மட்டுமல்ல, ஒவ்வொருடைய மனசும் அங்கே நிறைந்திருக்கும். சுதந்திரம் அங்கே சுவாசமாயிருக்கும். எப்படி இப்போதும் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதை வைத்து கொண்டுதான் நாம் உயிரோடு இருக்கிறோம் என்பதை நாம் அறிய முடிகிறது. நம்ம ஒவ்வொரு கணமும் யோசித்து யோசிச்சுட்டே இருக்கோமா, நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம் சுவாசிச்சுட்டு இருக்கோம்னு யோசிக்கிறது இல்லை. ஆனாலும் நாம் சுவாசித்து கொண்டு உயிரோடு இருக்கிறோம் என்பதைப் போலவே சுதந்திரம் மிக இயல்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஒரு சுவாச காற்று எப்படி நமக்குள் மிக இயல்பாக நடைபெறுகிறதோ அதே போல சுதந்திரம் அங்கே ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கப்படும். கடமை அங்கே கௌரவம், உரிமை அங்கே ஊதியம், சத்தியம் அங்கே சமயம், இதயம் அங்கே முகவரி, புன்னகை அங்கே பொது மொழி. எல்லோரும் பேசக்கூடிய ஒரு மொழி. இன்றைக்கு உலகத்தில் கூட மொழி தெரியாதவன் கூட நம்மை பார்த்து புன்னகைத்தால் அவனை பார்த்து நம்மால் புன்னகைக்க முடியும். அதற்கு மொழி தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு புன்னகையே அந்த ஒப்பில்லாத சமுதாயத்தில் வாழ்கிற எல்லோரும் பேசுகின்ற ஒரு பொதுமொழியாக இருக்கும் என்கிற ஒரு உன்னதமான கவிதையை கவிக்கோ அப்துல் ரகுமான் இயற்றியுள்ளார். நன்றி.